வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். அஞ்சலி ரகுருக்கு இன்றைக்கி வீட்டு கிரகப்பிரவேசங்கிற விஷயம் எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எந்த பணத்தில் வச்சு கட்டினாங்கங்கிற தகவல் கூட நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு வேக வேகமாக கோவத்தின் உச்சத்தில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. பத்திரிக்கையோடு எடுத்துகிட்டு வீட்டில் நம்ம துளசி மட்டும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது யாரையுமே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அஞ்சலி வந்து மாதம் என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அக்கா, ரகு என்ன மாதிரி காரியம் பண்ணி வச்சுருக்கான் தெரியுமா? இன்றைக்கி அவன் வீட்டு கிரேப்ரேசம் வந்து வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லும்போது துளசிக்கு இது ஒரு பெரிய பொருட்டாவே தெரியல. ஏன்னா ரகுவை பற்றி தான் நமக்கு நல்லாவே தெரியுமே, அவன் யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டான், நம்ம பொறாமப்படுவோம்னு நினப்பான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவன் இது மாதிரி யோசிக்காமல் இருந்தால் தான் கஷ்டம். விடு, எங்கே இருந்தாலும் நல்லா இருந்தால் சரிதான் அப்படின்னு பெருந்தன்மையாக துளசி மட்டும் விட்டு கொடுத்து பேசுகிறாங்க. அவன் எக்கேடோ கட்டு போட்டோம், ஆனால் அது பிரச்சனை இல்லை. அவன் எந்த பணத்தை வச்சு தெரியுமா கட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அப்பாக்காக இப்போ கடைசியாக ஒரு பணம் வந்து வந்துச்சு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், ஒரு நாற்பது ரூபா பணம், அதை வச்சு தானே நம்ம பாட்டியை பத்திரமா பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். அந்த பணத்தை வச்சு தான் அவன் வீடு கட்டியிருக்கான். நம்மளை எல்லாரையும் நயவஞ்சகத்தோடு ஏமாற்றிருக்காங்க்கா. அம்மா கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அம்மாவுக்கு நல்லது செய்ய போகிறேன்னு சொல்லி ஏமாற்றி அந்த பணத்துக்கான அச்சாரத்துக்கு தான் அவன் அம்மா கிட்டேருந்து கையெழுத்து வந்து வாங்கியிருக்கான். நான் எந்த விதத்துலையும் பிரச்சனை பண்ண மாட்டேன், எல்லாமே என்னோடய வாரிசு ரகுகிட்டே கொடுத்துருங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க்கா. இது எப்படி அஞ்சலி உனக்கு தெரியும்? இதை பணத்தை அண்ணங்கிட்ட ஒப்படைச்சவங்க தான் எனக்கு ஃபோன் அடித்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கே புரிய வந்துச்சு, அண்ணன் ஏமாற்றிட்டு தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கான். அவனை அண்ணன்னு சொல்கிறத விட எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ரகு இந்த அளவுக்கு மோசமானவனாக இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த காசு நமக்கு எவ்வளோ முக்கியம், அம்மாவையும் அண்ணனை பாட்டியை எல்லாரையும் பத்திரமா வந்து பாதுகாக்கணுன்னா அந்த பணம் நமக்கு தேவைப்படும். என்ன அவன் இப்படி பண்ணிட்டான், இப்போ கூட ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அவனை நம்ம உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம அஞ்சலி. இப்போ போய் சத்தம் போடுறதுனால மட்டும் என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போகிறது இல்லை, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெற்றி ஆல்ரெடி மீனாட்சியோட அண்ணனை துரத்திட்டு போயிருக்காங்க. அவங்க வேற ரகுவோட வீட்டில் தான் வந்து கிரேப்ரேசமாக இன்னைக்கு யார்கிட்டையுமே சொல்லலைன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வீட்டுக்கு வந்து புல்லட்டில் வண்டியை வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு அப்படியே இறங்கி வராங்க. இன்றைக்கி ரகுவோட வீட்டு கிரேப்ரேசங்க நான் பார்த்தேங்க யதார்த்தமா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் ஏன் அதிர்ச்சி ஆகாமல் இருக்கீங்க? உங்ககிட்ட எதுவும் தகவல் சொன்னாங்களா? இப்போ தான் அஞ்சலி வந்து சொன்னா. அதுவும் அஞ்சலி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க. என்னங்க இவ்வளோ பெரிய தப்பெல்லாம் வந்து பண்ணியிருக்காப்புல, நானும் விட்டுறான்னு தான் நினச்சேன். அதனால் இது ரொம்ப தப்புங்க, இப்படியெல்லாம் பண்ணவே கூடாது, என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரகுவை திட்டுறாங்க. நான் பேசுகிறதுக்கு எனக்கு உரிமை இல்லை, நீங்கள் அக்கா தங்கைங்கயா சேர்ந்து தான் இந்த விஷயத்தை வந்து கையில் வந்து எடுத்தே ஆகணும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அது ஒன்றும் அவனோட வீடு கிடையாது, நம்மளோட வீடு. ஆல்ரெடி கேசவனுக்காக அப்பா ஒரு வீட்டையே வந்து கொடுத்துட்டாப்புல. இன்னொரு பக்கம் நம்ம ரகு இருக்கிற எல்லா பணத்தையும் வந்து எடுத்துகிட்டு போயிட்டான். அதுவும் அவன் செய்யறது எல்லாத்தையும் என்னால் ஜீர்ணிக்கவே முடியாது. வாங்க இப்பயே போகலாம், அந்த வீட்டு அட்ரஸ் விலாசம் தெரியுமா? நல்லாவே தெரியும், நமக்கு தெரிஞ்ச தெரு தாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தெரு பேர் சொல்கிறாங்க. ஆமாங்க்கா, அந்த இடத்துல தான் ஃபங்க்ஷனே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம வெற்றி, துளசி, அஞ்சலியும் வந்து அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ரகு வந்து ஒரு பக்கம் எல்லாரையும் வரவங்க எல்லாரையும் வரவேற்கிறாங்க. ஆல்ரெடி அந்த வீட்டில் தான் பலகாரம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம லட்சுமி அம்மா. ஆனால் தன்னோட வீட்டு கிரகப்பிரவேசத்தில் தான் பலகாரம் செய்கிறோங்கிறது தெரியாமல் அவங்க இது மாதிரி செஞ்சிகிட்டு இருக்காங்க. முருகன் பூ ஏற்பாடு எல்லாம் அவரும் ஒரு பக்கம் தடபடலாம் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இது யாருக்குமே வந்து இது அவங்களோட சொந்த வீட்டில் தான் வந்து இது மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு தெரியாமையே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து இந்த வீடு தாங்க உங்கள் அண்ணன் வந்து கட்டியிருக்கான் அப்படின்னு நம்ம வெற்றி வந்து காட்டிடுறாங்க அந்த இடத்துல. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் வந்து இறங்குறாங்க. இது எல்லாத்தையும் ரகு வந்து பார்த்துட்றாங்க. ரகுவுக்கு யார் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட குட்டி பையன் வந்து, சித்தப்பா வந்துட்டிங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மாமா வாங்க, அத்தை வாங்க அப்படின்னு சொல்லி வாய் நிறைய அந்த பையன் வந்து கூப்பிட்ட உடனே, அப்பா நான் யார் யாரெல்லாம் வரணும்னு சந்தோஷப்பட்டனோ அவங்க எல்லாருமே வந்துட்டாங்க, யாரெல்லாம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது துளசி, வெற்றி மாமா, அப்புறம் அத்தை வந்திருக்காங்க, அஞ்சலி அத்தைன்னு சொல்லி எல்லாரையும் வந்து முறை வச்சு அந்த பையன் வந்து கூப்பிடுறாங்க. உடனே வீட்டுக்குள்ளே வந்த உடனே செமையாக வந்து கோவப்படுறாங்க ரகு. ஏண்டா உன்கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும், நான் என்ன இல்லாத பொல்லாதையா வீட்டை வந்து கட்டிவிட்டேன், சரி பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே தனியாக வந்து பேசலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, டேய் எங்களை ஏமாற்றி இப்படி பண்ணணும்னு உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்ன ஏமாத்தினேன், எனக்கு தர வேண்டியதை நான் உங்ககிட்டேருந்து எடுத்துக்கிட்டேன். அப்பா வந்து கேசவனுக்கு மட்டும் அள்ளி அள்ளி கொடுத்தாங்கல்ல, நான் மட்டும் சும்மாவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரகு வந்து கேட்குறாங்க.
ஏண்டா அவன் ஏதோ பிஸ்னஸ் பண்ணால் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான்னு அவனை காப்பாற்றுறதுக்காக ஏதோ செஞ்சார்றா அப்பா. ஆனால் நீ ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மாவோட ஆசை கனவு இது எல்லாம் எதுக்குடா? ஒரு சொந்த வீடு கட்டி பார்க்கணும் தானே. அம்மா கிட்ட சொல்லியிருந்தா அவங்க சந்தோஷம் தானடா படுவாங்க. ஏன்டா இப்படி வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க எல்லாரையும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என் கஷ்டத்தை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. உங்களை யார் முதல்ல இங்கே கூப்பிட்டா? கூப்பிடாத இடத்துக்கு வரக்கூடாதுன்னு தெரிய வேணாமா உங்களுக்குன்னு சொல்லி கொஞ்சம் ஓவராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் அமைதியாக பார்த்து பேசுங்க. இது எல்லாம் ஒரே சொந்தம்னு நினச்சி தான் அவங்க வந்திருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் பண்ணுறது தப்பு தான். ஆமாம், அஞ்சலியோட வாழ்க்கை கோபுரத்துக்கு போச்சு. அதே மாதிரி தான் துளசியோட வாழ்க்கை மட்டும் சும்மாவா? நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. எங்களுக்கு பணம் காசெல்லாம் சேர்த்து வைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் மாப்பிள்ள. அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு எங்கே புரிய போகுது? நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாங்கி பார்த்து இருக்கிற எல்லா செலவையும் வந்து கூட்டி கழித்து பார்த்தா கையில் ஐயாயிரம் பத்தாயிரம் நின்னாலே பெரிய விஷயம். அதுக்கும் சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று செலவு வந்து நிற்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம எதுக்கு உழைக்கிறோம் ஏன் உழைக்கிறோம்னு தெரியாமையே ஓடிக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சந்தர்ப்பத்தை பார்த்துக்கிட்டே தான் இருக்க முடியும். சந்தர்ப்பம் வந்துச்சுன்னா அதை பயன்படுத்திக்க வேண்டியதான். ஏங்க நீங்கள் வீடு கட்டினதில் தப்புன்னு சொல்லவே இல்லைங்க. நீங்கள் தாராளமாக வீடு கட்டியிருக்கலாம். ஆனால் இவ்வளோ பெரிய வீட்டில் எல்லாரும் ஒரே குடும்பமாக வந்து இருக்கலாமே அப்படின்னு வெற்றி வந்து சொன்ன உடனே, உங்களை மாதிரி எனக்கெல்லாம் பெரிய மனசெல்லாம் கிடையாது. இது என் பையனுக்காக, எனக்காக, என் மனைவி கவிதாக்காக மட்டும்தான் இந்த வீடு வந்து கட்டியிருக்கேன். இவனை பற்றி தான் நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம துளசி. துளசி வீட்டை வந்து சுற்றிப்பார், சாப்பிட்டுட்டு போ, ஏதோ வந்துட்டீங்க, என்ன தேவையில்லாமல் கோவப்படுத்த வைக்காதீங்க, எனக்கு நிறையா வேலை இருக்குது. அண்ணி நீங்கள் கூட இது எல்லாம் சொல்லலையே, இப்போ அம்மா வந்து கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம துளசி. நான் என்ன பண்ணுறது துளசி, அவருக்கு வாக்கப்பட்டு போயாச்சு. அவர் என்னென்னலாம் சொல்கிறாரோ அதுபடி தானே நானும் நடந்துக்கிட்டாகணுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க கவிதா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.